aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் cheyyaru balu sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
இன்னொரு ஷாக் நியூஸ், அதாவது எல்லா ஒரு அதாவது இந்த யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு ட்ரக் டீலர் அப்படின்னு சொல்லி தான் நம்மளெல்லாம் அப்படி ஒரு பிராண்ட் ஒன்று செட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு பிராண்டே வந்து இன்ஸ்டாகிராமில் தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போச்சுன்னா இன்ஸ்டாகிராமை டீஆக்டிவேட் பண்ணிட்டார் யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அவர் டீஆக்டிவேட் பண்ணிட்டார் சார். என்ன சார் நடக்குது?
இல்லை, அதுதான் எனக்கே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி இன்ஸ்டாவில் எவ்வளோ பெரிய எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, தன்னை எவ்வளோ ஃபாலோ பண்ணுறாங்க, எவ்வளோ லைக்ஸ் வாங்குகிறோம் அப்படின்றத வச்சு தான் அவங்களுடைய தகுதியை வந்து நிர்ணயிச்சுட்டு இருக்காங்க. இன்ஸ்டா தான் வந்து இன்றைய இளைஞர்களை ஆண்டு கொண்டு இருக்கிறது. அதை வந்து திடீர்னு டீஆக்டிவேட் பண்ணிட்டார் ஒருத்தர் மியூசிக் டைரக்டர்னும் பொழுது என்ன ஆச்சு ஏது அப்படின்னு இப்போ தொடர்ச்சி அவருடைய அந்த whistle podu song வந்தது. அந்த whistle podu சாங்குக்கு கடுமையான எதிர்ப்புகளும் அதே சமயம் விஜய் ரசிகர்களுடைய ஆதரவும். எதிர்ப்பு மீன் வந்து எங்கள் தளபதிக்கு இப்படி ஒரு பாட்டு நீங்கள் போட்டிங்களே, இது நியாயமா அப்படின்ற ஒரு விஷயம். இந்த நேரம் நாங்கள் அனிருத்தை மிஸ் பண்ணுறோம், அனிருத் இருந்திருந்தால் வேறு மாதிரி ஆயிருக்கும். புதிய கதை படத்திற்கு பிறகு அவ்வளோ கேப்புக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இது யுவன் சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது தானே. இதை தாண்டி யுவன் சங்கர் ராஜாவுடைய ஃபேன்ஸும் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு பாட்டில் எப்படிங்க நீங்கள் முடிவு பண்ணலாம், இன்னும் அடுத்தடுத்து செகண்ட் சிங்கிள் தேர்ட் சிங்கிள் இருக்குது, இன்னும் பிஜிஎம் இருக்குது. ஏன்னா பிஜிஎம்மில் ஒரு பெரிய கிங் வந்து யுவன், இதெல்லாம் இருக்குது, இன்னும் ஆர்ஆர் இருக்குது, இதெல்லாம் எப்படி முடிவு பண்ணலான்னு. இப்போ கடுமையான இந்த விமர்சனம் வந்தப்போ நமக்கும் பாட்டு வந்து ஒரு சுமாரான ஒரு இதுவில் தான் இருந்தது. அப்படியே ஒரு அலமி பித்தா மாதிரியான ஒரு சாங்கு விஜய்க்கு இறங்கி ஒரு குத்து போட்டிருந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா இவருக்கும் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு, ஒரு பொன்னான வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். யுவன் ஒன்றும் ஒரு சோட போடுற மியூசிக் டைரக்டர் கிடையாது. அதை ஏன் பயன்படுத்திக்கல? இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தோன்னா அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இன்ஸ்டாவை டீஆக்டிவேட் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, யுவன் அப்படி முணுக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு கேரக்டர் தான். டக்குன்னு சட்டுன்னு ஒரு கோவப்படக்கூடிய ஒரு நபர் தான்.
பட் என்னதான் அந்த பாட்டு, அந்த whistle podu song வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு மில்லியன் தாண்டி போயிட்டு இருக்கே சார். இது வந்து ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு வரவேற்பு தானே, எல்லா பக்கமும் போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு அந்த ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்கலாமே சார்.
நீங்கள் ஒரு சாதாரண பாட்டை கூட விட விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக கொண்டாடிடுவாங்க. ஒன்றும் நல்லா தான் இருந்தது. எனக்கு ஒன்றும் நான் சொல்கிறது என்னென்னா, அப்படி ஒன்றும் பெரிய என்ன, சில பேர்லாம் மரண மொக்க அது இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் முப்பத்தஞ்சு மில்லியன் போயிருந்தெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் எப்படி போகணும்லாம் சில பேர்லாம் கேட்டிருந்தாங்க. ஏங்க அதில் போய் என்னங்க பண்ண முடியும்? வந்து இப்போ பாட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சிறப்பாக கொடுத்துருக்கலாமே. yuvan விஜய் இணையறாங்க இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் பொழுது அந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸே அவ்வளோ பெரிய விலைக்கு விற்றுருக்கு. அப்போ அங்கேயும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கு இல்லைங்களா? அப்போ வந்துருப்ப யுவனுக்கு வந்து இப்போ சமீப காலமாக எல்லா திரைப்படங்களையும், அது முக்கியமாக முக்கியமான மாஸ் ஹீரோக்களுடைய திரைப்படங்களை அனிருத் மட்டும்தான் ஆண்டுகிட்டு இருக்காரு. பல படங்களை வந்து பல இடங்களில் பல சீன்களில் அனிருத் தான் காப்பாற்றிருக்காரு. அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படின்போது போட்டிக்கு ஒரு ஆள் இல்லை, இல்லை யுவன் சங்கர் ராஜா கம்பேக்காக வராரு அப்படின்பொழுது இந்த இடம் எப்படியாப்பட்ட இடம்? ஏன்னா நீங்கள் வந்து டைரக்டர் வேறு யாராவது இருந்தால் கூட பரவாயில்ல, வெங்கட் பிரபு உங்கள் சகோதரர், நீங்கள் ரெண்டு வெங்கட் பிரபு யுவன் காம்பினேஷனில் வந்து அந்த பாட்டெல்லாம் இட்டு ஒரு சரோஜாவாகட்டும், சென்னை டுவெண்ட்டி எயிட் அத்தனை பாடங்களும் எடுத்துக்கலாம். வந்து நீங்கள் உரிமையோடு வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து ஏ இது சரியில்லைடா, அதை மாற்றி போடுறா, இதை இது பண்ணுறா அப்படின்ற அளவுக்கு வந்து உரிமையோடு கேட்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல ஏன் இப்படி ஒரு பாட்டை போட்டிருக்காரு யுவன் சங்கர் ராஜா? இதை ஏன் விஜய் கவனிக்கலையா? வெங்கட் பிரபு கோட்டை விட்டாரா? இது ஒரு பத்து டியூன் கேட்டு வாங்கியிருக்கலாமே, இது ஒரே டியூனில் ஓகே பண்ணிட்டாங்களா? இந்த மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்ததன் காரணம் தான் அது. ஒருவேளை யுவன் சங்கர் ராஜா அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான், இனிமேல் சோஷியல் மீடியாக்குள்ளே நான் இல்லைடா போங்கடா அப்படின்ட்டு படத்தை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிலீஸுக்கு அப்புறம் நான் வந்து வரேன் உள்ள அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல.
அந்த ரிலீஸ் அப்படின்னு வரும்போது தான் சார் கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கணும். ஏன்னா யுவன் சங்கர் ராஜா அப்படின்னாலே அவர் வந்து ஒரு பிஜிஎம் கிங் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அஜித் சாருக்கு மங்காத்தா படத்தில் போட்ட பிஜிஎம் இன்னைக்கு வரைக்குமே ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கோட் திரைப்படத்தில் அந்த பிஜிஎம் ஸ்கோர் எந்த அளவுக்கு இருக்கும் சார்? ஏன்னா பாட்டில் தான் இப்போ வந்து அவர் வந்து கலவையான விமர்சனங்கள் வச்சு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் யுவன்
இல்லை உங்களுக்கு ஒரு ஒரு சார் மறுபடியும் என்னென்னா, இப்போ நீங்கள் தான் யுவன் சங்கர் ராஜா, உங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் ஓஹோன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி மங்காத்தா மாதிரியான படங்களில் கொடி கட்டி பறந்தீங்க. எத்தனையோ படங்கள் சொல்லலாம். தீபாவளின்னு ஒரு படம், ஜெயம் ரவி, அத்தனை பாட்டும் பெரிய ஹிட்டு, அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ஆர் வந்து ஜெயம் ரவியும் பாவனாவும் அந்த சந்திக்கிற அந்த காட்சிகள்லாம் வந்து உருக வைக்கிறது இவரோட மியூசிக் தான். படம் வந்து சரியாக போகலை. அதுமாதிரி பல படங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஒரு கேப் விழுது. அந்த கேப்புக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுடைய படம், அந்த ஹீரோவுடைய அடுத்த படம் தான் கடைசி படம் அப்படின்னும் பொழுது இந்த படத்தில் எப்படி இறங்கி வேலை செய்யணும்? நீங்கள் வந்து நீங்கள் வந்து கம்மன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடுன்ற மாதிரி நீங்கள் இசைஞானி குடும்பத்திலேருந்து வந்த ஒரு இசைஞானியோடைய வாரிசு நீங்கள். நீங்கள் ஒன்றும் மியூசிக் தெரியாமலாம் வரல, வந்து அங்கேருந்து வந்த வந்த நபர் வந்து விஜய்க்கு நம்ம கிடச்சிருக்குது அப்படின்னு அதை கோட்டை விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி. நீங்கள் சொல்கிற மங்காத்தாவில் பிஜிஎம்மில் இந்த அளவுக்கு கலக்கியிருக்காரு அப்படின்னு, இந்த படத்தில் பிஜிஎம் எப்படி இருக்கும் அப்படின்னு. வெறும் பிஜிஎம் மட்டும் போதாது, அந்த படத்துக்கு ஆர்ஆர் ரீ ரெக்கார்டிங், அந்த படத்துடைய சாங்ஸ், இதுக்கப்புறம் வரப்போகிற சாங்ஸு, ஒரு இன்ட்ரோ, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அது வேணால் இதெல்லாம் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து. இவங்கெல்லாம் யார்? வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜாலாம் வந்து அஜித்தோடைய ஆள், இவங்கெல்லாம் அவங்களுடைய டீம், இது உள்ள தளபதிக்காக உள்ளே இறங்கி ஸ்லீப்பர் செல் மாதிரி உள்ளே இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஆள் ஆளுக்கு அந்த கோவத்துடைய வெளிப்பாடு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. ஒரு படம் வந்து வெங்கட் பிரபுக்கு கிடைக்குது, ஒரு விஜய் படம் கிடைக்குது, ஒரு யுவன் சங்கர் ராஜா கிடைக்குது அப்படின்னு விஜய் ஒன்றும் தெரியாதவெல்லாம் கிடையாது. இது இவங்கெல்லாம் வந்து ஸ்லீப்பர் செல்லாக ஒர்க் பண்ணுறாங்களா அல்லது வந்து இவங்க நமக்காக இது பண்ணுறாங்களான்னு பார்த்தவொடனே போக போகவே கண்டுபிடிச்சிடலாம். விஜய் ஏதோ இன்றைக்கி கேமரா வச்சு ஆக்ஷன் கட்டு சொல்லி நடிக்கிற ஒரு நபரும் கிடையாது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு படம், அறுபத்தி எட்டாவது படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய அனுபவம்லாம் என்னன்னு தெரியும். இதெல்லாம் சும்மா அந்த அந்த ரசிகர்கள் உள்ள கோபத்தினுடைய வெளிப்பாடு. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, ஒரு மங்காத்தா மாநாடை தாண்டி கோட்டில் அவருடைய இசை பங்களிப்பு வேறு விதத்தில் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இந்த சொன்ன மாதிரி வந்து இந்த முதல் கோணல் முற்றும் கோணல்வாங்கல்ல, அது மாதிரி இந்த முதல் பாடலே இப்படியான ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள், கலவையான விமர்சனங்கள் வந்தது சரியான இதுவில் உடனடியாக ரெண்டாவது செகண்ட் சிங்கிள்ஸோ ஏதாவது ஒன்று ஒரு கிளிம்ஸோ விட்டு யுவன் சங்கர் ராஜா பாரியா உள்ள வந்து சம்பவத்தை பண்ணியிருக்காருன்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஒருவேளை அந்த கோபத்தினால அவர் வந்து இன்ஸ்டாவை டீஆக்டிவேட் பண்ணாரா, இல்லை இருங்க நான் யாருன்னு காமிக்கிறேன்றதுக்காக வெயிட் பண்ண வச்சுருக்காரான்னு தெரியல.
பார்ப்போம் சார். நீங்கள் கொஞ்ச நாள்ல அடுத்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். அதில் வந்து திருப்பியும் யுவன் வந்து என்றைக்குமே இல்லை, யுவன் தான் கிங்கு அப்படின்னு அவருடைய ப மியூசிக்கும் பிஜிஎம்மும் கண்டிப்பாக காட்டும்னு நினைக்கிறேன். அந்த டீஆக்டிவேட் ஆன அக்கௌண்ட் திருப்பி ஆக்டிவேட் ஆகும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இப்போ மன்சூர் அலிகான் வந்து இதுக்கு முன்னாடி தான் அரசியல் சம்மந்தப்பட்ட நிறைய இதில் போயிருக்காங்க. ஆனால் இந்த டைமு அதுவும் மன்சூர் அலிகான் அவர் பெரிய ஒரு புகழ்பெற்ற கட்சி அது அப்படியெல்லாம் இல்லை, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்தது கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி ஒரு திட்டமிட்ட செயல் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்களே சார்.
அதுதாங்க என்ன பெரிய, எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமான கேள்வியாக இருக்குது. வந்து நீங்கள் வந்து ஒருவேளை ஒரு தேசிய கட்சியில் அவர் நிற்கிறாரு, இல்லை பெருவாரியான அவருக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி அந்த ஏரியாவில் இருக்குது, இவர் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், இல்லைன்னா வந்து இவர் வந்து போய் நின்னது வந்து இஸ்லாமியர் அப்படின்ற விதத்தில் போய் நின்னார், அங்கே இஸ்லாமிய ஓட்டுகள் அதிகம் இருக்குது, அது எல்லாம் ஓட்டாக மாறிடுமான்னு தெரியல. வந்து இவரை பார்த்தது ஒரு நடிகர் வந்திருக்காரு, நடிகரை பார்ப்போம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எல்லாருக்கும் நடக்கிறது தான். இப்போ சிங்கமுத்து கூட ஒரு ஊராக போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிங்கமுத்து பேசுறதை வச்சு அத்தனை பேரும் வந்து ஓட்டாக போட்டுரு போகிறாங்க, அவர் நடிகர்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். வந்து கார்த்திக் போய் பேசுகிறாரு, அவர் பேச்சு எங்கே கேட்குறாங்க? வெத்தலை போட்ட சாங்கில் போட்ட சாங்கில் பாடுங்கன்னு அது பாடின பிறகு கூட்டம் மொத்தம் கலைஞ்சு போகுது, அவருக்கே தெரியுது வந்து. அதுக்கு முன்னே என்னென்னவோ பேசுகிறாரு, ஆனால் கூட்டம் கத்தி ஜி வெத்தலை போட்ட சா போட்டு சோக்கில் பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னு அதை ஒரு நாலு வரி பாடி முடிச்ச உடனே எல்லோரும் கிளம்பி போயிடறாங்க. இதுதான் சினிமா நட்சத்திரங்களோட அட்ராக்ஷன். இதையும் மீறி மன்சூர் அலிகான் இது மாதிரிலாம் பண்ணுறது என்னென்னா, தன் மீது ஒரு கவனத்தை கொண்டு வர ஒரு விஷயந்தான் வந்து. பொதுவாக அவர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கட்சிகள்லாம் இருந்திருக்கார் வந்து, பாமகலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து கட்சிகள்லாம் அவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது மாதிரி தேர்தல் வரும்பொழுது, ஒரு படங்கள் வரும்பொழுது, அவர் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி வேடிக்கையான வேலையெல்லாம் பண்ணுவார் வந்து. எனக்கு என்னென்னா, இவர் வந்து கண்ணா பின்னான்னு சாப்பிட்ற ஒரு ஒருத்தர். அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி பறவை காய்ச்சல் அப்போ தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இதுவாகுது. எங்கே பார்த்தாலும் பறவை காய்ச்சல் பறவை காய்ச்சல். அது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டை நாமக்கல்லேருந்து வர முட்டையெல்லாம் தேங்கி போயிடுச்சு, கோழிலாம் அப்படியே கிடக்குது லோடு லோடாக. பறவை காய்ச்சல் ஆக்சுவலாக கேரளாவில் இங்கெல்லாம் பரவிடுச்சுன்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க. என்ன ஆகிப்போச்சு, அதான் நாலு ரூபா விற்ற முட்டை ஒரு ரூபாய்க்கு கூட தரேன்னு சொன்னால் வாங்க மாட்டேன்றாங்க. முட்டை கொஞ்ச நாள் இருந்து அழுகி போயிடும் இல்லைங்களா. வியாபாரிங்க வந்து கோழியும் இதுவாகலை, வியாபாரிங்க பாதிக்கப்படுறாங்கன்ட்டு இவர் என்ன பண்ணார், ஏங்க பறவை காய்ச்சல் இங்கே கிடையாதுங்க, கேரளாவில் அது எல்லையை தாண்டி வரணும், அதுக்கான வாய்ப்பே இல்லை, அதுக்குள்ளே ஏன் பீதியை கிளப்புறீங்க, மக்கள்லாம் சாப்பிடுங்க, சிக்கனை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அந்த வியாபாரிங்களை வாழ வைங்க, அதை நம்பி அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பண்ணைகள் இருக்குது அப்படின்னு இவர் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு.
அது அறிக்கை யாரும் போட்டாங்க, இது பண்ணல. சரி உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன்னு சொல்லி அப்போ அவர் வீடு வந்து அரும்பாக்கம் அந்த திருநகரில், இப்போ Arumbakkam metro railway station back சைடில் இருந்தது, இந்த ராவுத்தர் பில்டிங் பின்னாடி. அப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள்லாம் கிடையாது, பிரிண்ட் மீடியா தான். ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃப்லாம் உட்காந்துன்னு ஒரு மூணு ட்ரே நிறைய பச்சை முட்டையை அடிக்கிட்டார். அடிக்கி உடச்சி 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 ஒவ்வொன்றா வந்து அப்போ முட்டையை பார்த்தா ஓடுற காலம் வந்து அப்போ அப்புறம் பறவை காய்ச்சல்ன்றது ஒவ்வொரு வருஷமும் கேள்விப்படுற ஒரு விஷயமாயிடுச்சு. இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு அவர் ஒரு நூற்றம்பது முட்டை குடிச்சிட்டு இருப்பார். குடிச்சு முடிச்சுட்டு இவ்வளோ தூரம் இருக்குது வா அப்படின்னா மொத்தம் வந்து விழுந்துடும். எல்லாம் ப்ரெஸ் நண்பர்களே எல்லாரும் இருங்கன்னாரு. என்ன மன்சூர் அலிகான் நீங்கள் உங்கள் எதிர்க்க குடிச்சிட்டு பின்னாடி போய் கையை விட்டு வாந்தி எடுத்துகிட்டு போகிறான்னு நீங்கள் நினைக்க போகிறீங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதெல்லாம் வந்து ஒரு ஈஸியாக நம்ம வேடிக்கையாக கடந்து போனாலும் அதை செய்யறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்புறம் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துக்கிட்டு இந்த கத்தாழை இருக்குது இல்லைங்களா, அது பொதுவாக அந்த கத்தாழை ரெண்டு பக்கம் சீவிட்டு அதனுடைய ஜெல்லு தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த கத்தாழையை அப்படியே வந்து அது முள்ளோட அப்படியே கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு அந்த ஆங்கர் வேறு கொடுக்குறாரு வந்து சாப்பிட்ற தம்பி அப்படின்னு. அவன் அலறி போய் வேணாங்க எனக்கு விட்டுருங்க அப்படின்ற ரேஞ்சில். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முரட்டு உணவு சாப்பிட்ட நமக்கு இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிருக்காரா என்ன தெரியல. அவர் சொல்கிறது அந்த ஜூஸ் வாங்கி குடித்தேன், மோர் வாங்கி குடித்தேன் அப்படின்னு அந்த காணொலிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பாக கொடுக்குறது. அப்புறம் ஒரு காய்கறி கடையில் போய் கேரட் எடுத்து கடிக்கிறாரு, இதுவும் சாப்பிட்றாரு. ஒரு ஏஜுக்கு மேலே இது அவருக்கு செட் ஆகலையா? இந்த வெயில் தொடர்ச்சியாக அங்கே இந்த வேலூரில் இருந்த இது, அப்புறம் அவர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு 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 ஊர் விட்டு ஊர் போகிறாங்க அப்படின்னா ஒரு தொகுதியில் வேட்பாளர் நினைக்கிறாங்க, கொஞ்சம் இதுவாக நினைக்கிறாங்க. ஒரு சமையல்காரர் இவங்கெல்லாம் கையில் கையோடு கூட்டு போவாங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ஹோட்டல் உணவு ஒத்துக்காது, வெளியே சுற்றுறது. இவர் வந்து எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்றாரா, இவ்வளோ காய்கறி வாங்கி போகிறாரு, எங்கே எடுத்து போய் கொடுக்குறாரு, எங்கே தங்கியிருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் செய்தியாக வந்தது, எங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்து ஒரு தர்ணா பண்ணுறாரு, அது போராட்டம் பண்ணுறாரு. இப்படியா அதுவாக இருந்தது. இதெல்லாம் பார்க்க சொல்ல வந்து இவருக்கு ஃபுட் பாய்சன் ஏற்பட்டதா இல்லை அது பாய்சன் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி மன்சூர் அலிகானே எழுந்து வந்து சொன்னால் தான் உண்டு.